அனைவருக்கும் வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 2.5லேருந்து 3 மாதங்களுக்குள்ளே இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் மாடுங்க. தற்போதைக்கு வந்து கடை முளப்பு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 8லேருந்து ஒரு 9 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் அசைவு சுழி மட்டும் இருக்குதுங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 33,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. திருச்சி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. 8லேருந்து 9 லிட்டர் வந்து கறவை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனை விலை வந்து 33,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அசைவு சுழி மட்டும் இருக்குதுங்க. கன்று போட்டு 2.5லேருந்து 3 மாதங்களுக்குள்ளே இருக்குதுங்க. திருச்சி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.